ரத்தத்தின் மூலமாக மனுஷனுக்கு பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பாகிய மீட்பு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த இயேசுவானுடைய ரத்தம் வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று வேதம் சொல்லி, இதை யார் நம்புகிறார்களோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், அவருடைய பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுகிறான், காப்பாற்றப்படுகிறான், மரணத்தின் பிரிவிலிருந்து அவன் விடுவிக்கப்படுகிறான். அதாவது மரணம் என்று சொன்னால் சரீர பிரகாரமான மரணம் அல்ல, வேதம் சொல்லுகிற மரணம் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடலிலிருந்து மனுஷனை காப்பாற்றுவதற்கு தான் தெய்வம் மனுஷனாக பிறந்தார். ஆகவே அந்த நரகத்திலிருந்து அக்கினி கடலிலிருந்து தப்புவிக்க வேண்டும் என்றால் அருமையான உள்ள உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். எப்படியா மன்னிக்கப்பட வேண்டும்? ஒரு மிருகத்தினாலோ ஒரு பறவையினாலோ அல்லது ஒரு ஆட்டினாலோ மாட்டினாலோ அதனுடைய ரத்தத்தினாலோ பாவம் மன்னிக்கப்படாது. தெய்வத்தினுடைய ரத்தத்தின் மூலமாக தான் மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ஆகவே தெய்வம் மனுஷனாய் பிறந்த ரத்தம் சிந்த வேண்டும். யார் செய்தது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்தார். வேதம் தான் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் ஒடுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இந்த பெரிய தியாகத்தை கல்வாரி சிலுவையிலே இயேசு ஆண்டவர் உன்னுடைய என்னுடைய பாவத்துக்காக இந்த உலகத்துல பிறந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இதை விசுவாசிக்கிறவனுக்கு பாவ மன்னிப்புங்க. இலவசமாக அவருடைய ரத்தத்தினால நமக்கு இந்த பாவ மன்னிப்பை ஆண்டு கொடுக்கிறார். இதன் மூலமா உனக்கு எனக்கு என்ன லாபம்? தெய்வத்தை பார்க்கலாம், தேவனோடு பேசலாம், தெய்வத்தோடு வாழலாம். இந்த உலகத்துல மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாக தேவனுடைய ராஜ்யத்துல பரலோக ராஜ்யத்துல வாழலாம். இதை சொல்லுகிற எங்களுடைய வாழ்க்கையில் இந்த அனுபவம் உண்டு. ஆகினாலே தைரியமாக இந்த தெருக்களிலே நின்று சொல்லுகிறோம். ஆகவே இதை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில் இந்த சொர்க்க பாக்கியத்தை நமக்கு கொடுக்க இப்பேற்பட்ட காரியத்தை தெய்வம் செய்து முடித்தார். ஆகவே இதற்காக நாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. சின்ன விசுவாசம். என்ன விசுவாசம்? இந்த இயேசு ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில நம்பும் போது, விசுவாசிக்கும் போது நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு பாக்கியவான்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்துல முடியும் போது தேவனுடைய ராஜ்யத்துக்கு போய் சேர்கிறோம். அல்லது இந்த உலகத்தை உண்டாக்கி இந்த தெய்வம் இரண்டாவது முறை இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அன்றைக்கு அவரை நாம் சந்திக்கலாம். அருமையான இப்படிப்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கதான் இந்த ஆண்டவராய் இயேசுவானவர் இந்த உலகத்திலே ஒரு மனுஷனாக பாலகனாக பிறந்தார். ஆகவே இதுவே அனுக்கிரக காலம், இதுவே ரட்சணை நாள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும், எங்க இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவீர்கள் என்றால், விசுவாசிப்பீர்கள் என்றால் மோட்ச ஆனந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். பேசுகிற வாழ்க்கையிலும் கூட சாவை விரும்பி ஓடிக்கொண்டிருந்த இந்த விதமான நல்ல செய்தி எனக்கும் சொல்லப்பட்டது. ஒரு நாளிலே நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதுனாலே என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது, வாழ்க்கை மாற்றப்பட்டது. இன்னைக்கு இந்த வாழ்க்கையில சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருக்கிறேன். இது ஒருவேளை கேட்கலாம், உனக்கு பிரச்சனை இல்லையாடா, உனக்கு போராட்டம் இல்லையாடா, உனக்கு வியாதி இல்லையாடா, உனக்கு கஷ்டம் இல்லையான்னு கேட்க, எல்லாம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியா இருக்க. காரணம் என்னன்னா, தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். ஆகவே அவருடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே இந்த நம்பிக்கை உனக்கு இல்லையா? மெய் சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாயா? இதுவே நீ கேட்டுக்கொண்டிருக்கிற சத்தமானது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஆகவே இந்த வேத புஸ்தகமான உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில சொந்த தெய்வ ரட்சகராக ஏற்றுக்கொள்வாய் என்றால் இப்படிப்பட்ட பரலோக பாக்கியத்தை, தேவ சமாதானத்தை, சந்தோஷத்தை, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இது இலவசம். நம்முடைய எந்த காரியத்தினாலும் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இதை குறித்து நாங்கள் அதிகமாக சொல்லிக் கொண்டு போகலாம், நேரமில்லை, கடந்து போகிறோம். எங்களுடைய கரங்களிலே சிறிய சிறிய புத்தகங்கள் உண்டு, புதிய ஏற்பாடு உண்டு, கைப்பிரதிகள் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நல்ல செய்தி அடங்கிய வார்த்தைகள் இதில் எழுதியிருக்கிறது. வாங்கி வாசியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், நம்புங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இதை குறித்து இன்னும் நீங்க அறிந்து கொள்ளணும்னா உங்க பக்கத்திலேயே இங்க ஏலிம் ஆராதனை வீடு புதுக்குப்பம் என்ற பாகத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அங்கே இயேசு கிறிஸ்துவின் நல்ல செய்தி அறிவிக்கப்படுகிறது. அங்கே கூடி.